வணக்கம். இன்று ஆடி வெள்ளிக்கிழமை, நான்காவது வெள்ளிக்கிழமை. இந்த மாதமானது வருடந்தோறும் நான்கு வெள்ளிக்கிழமை வரும். இந்த முறை ஐந்தாவது வெள்ளிக்கிழமை இருக்கிறது. இது இருபத்தைந்து வந்து வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே இது மாதிரி ஒரு அமைப்பு வரும். இந்த மாதம் இரண்டு தேய்பிறை அஷ்டமி, அது மாதிரி அமைந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் இன்று ஆடி வெள்ளி நான்காவது வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமி நோன்பு இந்திய பெண்களால் அனைத்து மாநிலங்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிற ஒரு முக்கிய விரத நோன்பாகும். இந்த விரத நோன்பில் தன் கணவர், குலதெய்வம், குறிப்பாக பெண் தெய்வம், இதனுடைய அனுகிரகம் வேண்டி திருமணமான பெண்கள் இன்று நோன்பு விரதம் இருந்து உபவாசம் இருந்து மாங்கல்ய சரடை தாலியை மாற்றும் அதி உன்னதமான ஒரு நாள். பொதுவாக தாலி மாற்றுறது அப்படிங்கிறது வந்து கணவர் இருக்கும்போதே செய்கிற ஒரு பெண்ணுக்கான ஒரு நிகழ்வு. இன்று விளக்கு பூஜை வைத்தல், குலதெய்வ வழிபாடு, பெண்கள் தன்னுடைய பெண் தெய்வங்களை தேடி அதனுடன் இருக்கக்கூடிய விஷயங்களை அறிந்து அதை மற்ற தலைமுறைக்கு இது வழி வழியாக கொண்டு வர பழக்கத்தை, இறையாண்மையை, பக்தி மார்க்கத்தை கொண்டு செல்வதில் நமது தமிழ் பெண்கள் அதிகப்படியான வேலை செய்திருக்கிறார். எனவே இன்று ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து இந்த புனித நன்னாளை வரலட்சுமி நோன்பை இந்த காலை முதல் இரவு வரைக்கும், ஏன்னா இன்னைக்கு வந்து அற்புதமான முழு நிலவு நாள், இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இதனால் இறை இறை ஆற்றல் வந்து பூமிக்கு அதிகமாக வரும் என்று சித்தர் பெருமக்களால் பெரிதும் நம்பப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் ஒரு குடும்பத்தோடு இன்னைக்கு பல இடங்களுக்கு சுற்றுறோம். திருச்செந்தூர் போனால் நவ திவ்ய தேசங்களுக்கும் கைலாயங்களுக்கும் சென்று வந்து பயணப்பட்டுருக்கு. அதன் இந்த முத்தாய்ப்பாக மணிமுத்தாறு அணை அணை நீர்த்தேக்கத்திலிருந்து மிகவும் பழமையான ஒரு நீர்த்தேக்கம். சுதந்திர காலத்துக்கு முன்னாடியே தொடங்கின நீர்த்தேக்கம், சுதந்திரம் அடைந்த பிறகு திறந்த ஒரு நீர்த்தேக்கம். காமராஜர் அநேக அணைக்கட்டு தமிழ்நாட்டில் பேசியிருக்கோம். ஆனால் இந்த அணைக்கட்டு வந்து மக்கஞ்சி பொதுப்பணித்துறை அமைச்சர் மக்கஞ்சி அவர்கள் இந்த அணைக்கட்டை திறப்பு திறப்பு விழா செய்யப்பட்டது. இதை முடிஞ்ச பிறகு நமது வெள்ளை ஆண்ட அடிமைப்படுத்தி வைத்த வெள்ளைக்காரர்கள் நாட்டை விட்டு போன பின்பு முடிந்த ஒரு வேலைப்பாடு இந்த அணைக்கட்டுக்கு போகிறது. அந்த பொறியாளர் பேர் இந்த நன்னாளில், புனித நாளில் நீங்கள் குடும்பமாக சென்று மீதி இருக்கிற நேரத்தில் சென்று குலதெய்வ வழிபாடு, பெண் தெய்வத்துக்கு வழிபாடு, வீட்டில் ஒன்றும் முடியல வீட்டிலே வணங்கலாம். அதை பற்றி என்ன கேட்டீங்கன்னா, ஒரு இலை எடுத்துக்கோங்க, வாழை இலை, மஞ்சள் பொருள் கலந்த அரிசியை பரப்புங்க. அதில் வந்து ஒரு ஒரு கும்பம் வச்சுக்கோங்க. கும்பத்தை நூல் சுற்றுங்க. ஐந்து வகை கலர் கொண்ட நூல் சுற்றுங்க. ஒரு மாவிலை வைங்க. மாவிலை எடுக்கல, ஒரு மூணு வெத்தலை வச்சுருங்க. நடுவில் முழுதும் மஞ்சள் முழுதும் பூசப்பட்ட தேங்காய் வைங்க. இது இல்லாமல் ரட்சைன்னு சொல்கிற ஒரு முழ நீளம் உள்ள மஞ்சள் கலர் கயிறு இல்லைன்னா வெள்ளை நூலை வந்து மூணு அஞ்சு ஏழு பிரிவு இருந்தால் நீங்களாக வெட்டிட்டு அதை மஞ்சள் நூலை மஞ்சளை கரைச்சி இந்த க முருங்கை கம்பு கலசத்தில் வச்சு ஒரு தேங்காய் பழம், எலுமிச்சம்பழம், நெய் விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு, பூக்கள், வெள்ளை மலர்கள் அர்ச்சிக்கப்பட்ட பூக்கள் இதெல்லாம் வச்சு வழிபாடு நடத்தி இன்று பூஜிக்கப்பட்ட ரட்சைகளை இரவு முழுவதும் அப்படியே பூஜையில் வைத்திருந்து காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. மறுபடியும் அந்த அம்மா குளிச்சுட்டு வந்து சுத்தம் வந்து அந்த கலசம் வந்து பூஜை பண்ணிட்டு இந்த ரட்சையை அக்கம் பக்கத்தார் உள்ள வயதுக்கு வந்த கல்யாணமாகாத பெண்கள் அனைவரும் கொடுப்பாங்க. திருமணம் செய்யணும். திருமணமான பெண்கள் குழந்தையின்மை கொடுப்பாங்க, குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க. திருமணமான பெண்கள் இதை கொடுக்கும்போது கட்டும்போது தாலி பாக்கியம், மாங்கல்யம் வந்து ரொம்ப நாள் நீண்டா இருக்கணும் பெரிய நம்பப்படுகிற அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. இந்த நாளை நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி நீங்கள் மற்றவர்களுக்கு உதவும் வகையில் இந்த வாழ்க்கையை வாங்க. இந்த தெய்வத்தின் பேரர்களை பெறுமாறு நன்றி.
வழியில் ஓடி யாரும்.